நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் உள்ளது. எல்லா கட்சிகளும் இப்பொழுது பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இப்போ இன்று அதிமுக வந்து 7ஆம் தேதி முதற்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய போகிறார்னா, மக்களை காப்போம் என்ற ஒரு பெயரில் மக்களை சந்திக்க உள்ளார். வருகின்ற 7ஆம் தேதி முதற்கொண்டு அவர் மக்களை சந்திக்க செல்ல போகிறார். இதில் திமுக அரசின் செயல்பாடுகளை குறித்து, திமுக அரசின் என்ன என்ன திட்டங்கள் செய்யவில்லை, தேர்தல் அறிக்கையில் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள், எந்தெந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள், நிறைவேற்றவில்லை போன்ற சப்ஜெக்டை எடுத்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய உள்ளார் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு வரவேற்கப்படும் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் திமுகவில் சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறார்கள். இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. காரணம் பாத்தீங்கன்னா விஜய் உடைய அரசியல் வரவு. இப்ப எல்லா கட்சிக்கும் பாத்தீங்கன்னா விஜயோடைய அரசியல் வரவு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கிறது. நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு விஜய்க்கு வாக்கு சதவீதம் வருமா வராதா போன்ற விஜய் அரசியல் வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. நான் பல முறை என்னுடைய பேட்டியில் சொல்கிறேன், விஜய் அவர்கள் தனித்து நின்றால் ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. விஜய் ஒருவர் மட்டும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற தொகுதியில் அவர் நின்றால் தோல்வியை மட்டும்தான் சந்திப்பார்கள் என்று பல முறை சொல்லிவிட்டேன். அப்பொழுது விஜய் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனா பாஜக முந்திக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுக கூட்டணி அப்படின்றது போயிட்டாங்க. அதிமுக விஜய் கூட்டணி அப்படின்னு வைத்தால் நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை அதிமுகவும் விஜய் கட்சியும் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கூட்டணி பலத்தை பொறுத்துதான் இப்பொழுது வந்து யார் ஆட்சி அமைப்பார் என்ற நிலைப்பாடு உள்ளது. திமுக கூட்டணி எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற இதர கட்சிகள் உள்ளது. அதே போல் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இன்று ஒரு பலமான கூட்டணியாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் உள்ளார்கள். அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு களத்துல தான் நிக்கிறாங்க. அப்போ விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி இல்ல, தனிச்சையாக தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த தனிச்சையான செயல்பாடுகள் வெற்றியை தருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றியை தராது. இது உண்மை. நீங்கள் எழுதி கூட வைத்துக் கொள்ளுங்கள். தனிச்சையாக நின்றால் விஜயால் ஜெயிக்க முடியாது. அப்போ விஜய் தனிச்சையாக நிற்கிறார், அதிமுக ஒரு கூட்டணி, திமுக அப்படி ஒரு கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா மீண்டும் யார் ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான் ஆட்சி அமைக்கும். அதிமுக கூட அந்த கூட்டணி பலம் இருந்தாலும் வாக்கு சதவீதத்தில் பாத்தீங்கன்னா திமுக உடைய கூட்டணி தான் நிச்சயமாக ஜெயிக்கும். அப்ப திமுக கூட்டணியை எதிர்கொள்வது, திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா அது அதிமுகவா இருக்கட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக எல்லாம் சேர்ந்து இருக்கட்டும், விஜய் அவர்கள் ஒருவரால் மட்டும்தான், அதாவது விஜய் மட்டும்தான் நிர்ணயம் பண்ண முடியும் திமுக வீழ்வதா வெற்றி பெறுவதா என்பது. விஜய் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுதான் 26இல் அவர் எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் அதுதான் பிரதிபலிக்கும். விஜய் தனிச்சையாக நின்னால் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். விஜய் ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்று சந்தேகமும் இல்லை. காரணம், விஜயை பற்றி பலமுறை நான் மக்கள் மத்தியில் பேசியிருக்கிறேன். விஜய்க்கு வாக்கு சதவீதம் 15லிருந்து 20% வாக்குகள் நிச்சயமாக வரும். அது எப்படின்னு கூட சில பேர் கேட்டாங்க. அதுக்கும் போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன். எக்ஸிட் போல் ஒன்று இருக்கு, என்ட்ரி போல் இருக்கு. என்ட்ரி போல் விஜய் பார்க்கும்போது என்ட்ரி போல். அப்போ அந்த என்ட்ரி போல் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எல்லா வீட்லயும் எடுத்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஒரு குடும்பத்துல ஒரு 5 பேர்னா வாக்காளர் இருந்தால் விஜய்க்கு கண்டிப்பாக 2 அல்லது 3 பேர் விஜய்க்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இருக்குது. இளைஞர் சமுதாயமும் மாணவர் சமுதாயமும் பெண்கள் சமுதாயமும் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்று பார்த்தால் விஜய்க்கு தான் வாக்களிப்பார்கள். மற்றவர்கள் யார் என்று தெரியாது, முகம் தெரியாது. அதற்கு தான் நான் பல முறை சொன்னேன், விஜய் போடக்கூடிய கேண்டிடேட் சிறப்பான சிறந்த அரசியல் தலைவராக இருக்க வேண்டும். முன்னாள் IPS அதிகாரிகளும் இருக்கலாம், IRS அதிகாரிகள் இருக்கலாம், IAS அதிகாரிகள் இருக்கலாம், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் போன்ற அந்த சமுதாயத்தில் சிறந்து பணியாற்றக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து தான் விஜய் அவர்கள் கேண்டிடேட்டாக நிற்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாக்கு சதவீதம் விஜய்க்கு நான் சொல்வது போல ஒரு 20% நிச்சயமாக வரும். அப்போது இந்த 20% தான் சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார், இந்தியா கூட்டணியா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியா, இப்படிதான் பிரிக்கணும். அப்போ விஜயோட ஸ்டாண்ட், விஜய் நடுநிலையா நின்னா தனிச்சையாக நிற்கிறேன்னு சொன்னால் நிச்சயமாக திமுக வெற்றி பெற்றும். இல்ல விஜய் அதிமுகவுடன் கூட்டணி பரவாயில்ல, பாஜக இருந்தா கூட பரவாயில்ல, நான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறேன், எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, முதலமைச்சராக இபிஎஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா இந்த பக்கம் சாலிடா அடிச்சுட்டு வந்துடும். அதுல எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாது, ரொம்ப ஈஸியா வெற்றி பெற்றுவாங்க. இதுதான் இன்றைய சூழ்நிலைகள். இது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மத ரீதியான அரசியல் தான் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது. இப்போ பாஜக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவில் முக்கிய தலைவர், முதன்மையான தலைவர் வச்சுக்கொள்ளுங்களேன், எச் ராஜா. எச் ராஜாவுடைய அந்த அவர் எடுத்துக்கூடிய ஸ்டாண்ட், இந்துக்களின் எதிரிகள், இந்துக்கள் யாரும் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு ஒரு அதாவது ஒரு மத ரீதியாக அரசியல் செய்து கொண்டு வருகிறார் எச் ராஜா அவர்கள். அந்த மத ரீதியான அரசியலுக்கும் அவர் காரணம் சொல்கிறார். எப்படி காரணம் சொல்கிறார்? நீங்கள் இந்துக்களுடைய ஓட்டை மட்டும் வாங்கிக்கிறீங்க, ஆனால் இந்துக்களோட பண்டிகைகளுக்கு நீங்க வந்து ஒரு தீபாவளியா இருக்கட்டும், ஒரு வாழ்த்து செய்தி கூட சொல்வதில்லை. அது வாழ்த்து செய்தி இபிஎஸ் அவர்களும் சொல்ல மாட்டார், தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொல்ல மாட்டார். அப்படிதான் வருது. ஏன்னா இவர்கள் திராவிட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது. அப்போ நீங்க திராவிட கட்சியாக இருந்து கொண்டு இந்துக்கள் ஓட்டை மட்டும் நீங்கள் எப்படி கேட்கலாம்? இந்துக்களுக்கு எதிரானவர்கள் தான் திமுக.
அதாவது ஒரு தீய சக்தி திமுக என்றால் இந்துக்களுக்கு, அதாவது தீய சக்தி இந்துக்களுக்கு விரோதமானவர்கள், இப்படி இந்துக்கள் இந்துக்கள் என்று மத ரீதியாகவே எச் ராஜா போன்றவர்கள் பேசுவார். அண்ணாமலை எப்பொழுதுமே அவர் வந்து ஒரு முன்னாள் தலைவர், அண்ணாமலை வந்து ஒரு சிறந்த தலைவர், சிறப்பான தலைவர், எப்பொழுதுமே மத ரீதியாக பேசுனதே இல்லை, பேசவும் மாட்டார். அவர் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வார். அதாவது நியாயத்தின் அடிப்படையில், தர்மத்தின் அடிப்படையில் தான் அவர் வந்து மக்களிடத்தில் பேசுவார், அரசியல் ரீதியாகவும் எதிர்கொள்வார். அது அவருடைய ஸ்டாண்ட் வந்து வெரி குட் ஸ்டாண்ட். அவரை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நம்ம வந்து யார் கூடயுமே கம்பேர் பண்ண முடியாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், அண்ணாமலை வந்து ஒரு சிறந்த தலைவர், சிறப்பான தலைவர். அவர் எப்போ பேசினாலும் சரி சரியான ஒரு புள்ளி விவரத்தோடு பாயிண்ட் சேர்த்து பேசுவார் அது. ஆனால் அவர் எப்பொழுதுமே வந்து மத ரீதியாக பேச மாட்டார். ஆனால் இப்பொழுது பாத்தீங்கன்னா அந்த எச் ராஜா போன்றவர்கள் பேசும்பொழுது இப்ப வேறு வேறு வழி இல்லாமல் இப்ப இது ஆயுதமாக கையில் எடுக்கிறார்கள். அதாவது மத ரீதியாக கையில் எடுக்கிறார்கள் மற்றவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா எச் ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் பேர் சொல்லி சொல்றது இல்ல, அவர் பேர் வந்து அலேலுயா பாபு அப்படின்னு ஒரு கிண்டல் பண்றாரு. மத ரீதியாக கிண்டல் செய்வது இது. இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனம், தேவையில்லாத பேச்சு. தமிழ்நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா மதமும் எல்லா ஜாதியும் எல்லா மொழியும் சேர்ந்து அன்பாக கூட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் தமிழ்நாடு. அதில் வந்து இந்த மத ரீதியான பிரச்சனையாக ஜாதி ரீதியாக பிரச்சனையாக உருவாக்காமல், மொழி ரீதியாக உருவாக்காமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்கள். நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எல்லோரும் ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையை தகர்த்தெறியாதீர்கள். சில தலைவர்கள் சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நோக்கத்தில் தேவையில்லாமல் பேசிக் கொண்டு வருகிறீர்கள். எல்லோரும், அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்து மதமா, இந்து மதம் உயர்ந்தது அப்படின்னா இந்து மதம் உயர்ந்ததுதான். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக இந்து மதம் ஒன்றும் தாழ்ந்து போவதில்லை. இந்து மதம் தமிழகத்தில் இந்து மதம்னா இந்து மதம் 85% இந்துக்கள் வாழக்கூடிய நாடுதான் தமிழ்நாடு. வெறும் 15% தான் சிறுபான்மை இருக்கிறார்கள், இந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் சொல்லிட்டு சிறுபான்மையர். அப்போ பெரும்பான்மை உள்ளவர்கள் இந்துக்கள் தான். அப்போ இந்துக்களுடைய ஓட்டு தான் யார் வெற்றி பெற்றாலும் சரி, அது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், விஜய் தனி விஜயாக இருக்கட்டும், யார் நின்னாலும் அந்த இந்துக்களோட ஓட்டுகள் தான் அதிகமாக இருக்கும். சோ நீங்க சொல்ற மாதிரி இந்துக்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம வைத்துக் கொண்டு நாம வந்து ஒற்றுமையா இருப்போம். இதுல என்ன அரசியல் செய்ய வேண்டியது இருக்கு? நீங்கள் ஏன் மதத்தை வைத்து பிரிக்கிறீர்கள்? எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறோம், இந்துக்கள் தான் உயர்ந்தவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத ரீதியாக யாரும் பிரிக்காது, எல்லாருமே மனிதர்கள், எல்லோருமே மனிதர்கள், எல்லாருக்கும் அடிப்பட்ட ரத்தம் வரும். அதான் ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லியிருக்கிறேன். ஒரு ரோட்ல அடிபட்ட ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்தா கூட என்ன ஆகும்? எல்லாரும் தான் அது மத ரீதியாக பாக்குறாங்க, ஜாதி ரீதியாக பாக்குறாங்களா, இல்ல மொழி ரீதியாக பார்த்து காப்பாத்துறாங்களா? இல்ல இல்ல, ஏதோ ஒரு மனுஷன். இதுதான் மனித தன்மை. மனித தன்மையோடு வாழ்வோம். தமிழ்நாட்டில் மனித தன்மையோடு வாழ்வோம், மனிதர்களாக வாழ்வோம். அரசியலை எப்படி எதிர்கொள்ளணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், மக்களை வைத்து அரசியல் செய்யுங்கள். மக்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன், என்னென்ன நல்லது செய்வேன், என்ன திட்டங்கள் இளைஞர் சமுதாயத்தை வளர்த்தும், என்னென்ன திட்டங்கள் மாணவர் சமுதாயத்தை வளர்க்கும், பெண்களுக்காக என்ன திட்டங்கள் செய்யலாம், மாணவர் சமுதாயத்துக்கு என்ன திட்டங்கள் செய்யலாம், எப்படி கல்வியை வளர்ச்சி பாதை கொண்டு போக வேண்டும், எப்படி இந்த மருத்துவத்துறையை வளர்ச்சி பாதை கொண்டு போக வேண்டும் போன்ற திட்டங்களுக்காக நாம் மக்களிடத்தில் சென்று பேசுவோம். மக்களிடத்தில் நாம் ஒரு ப்ராமிஸ் கொடுப்போம், இதெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், மதுவை ஒழிப்போம். முக்கியமாக அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மதுவை ஒழிப்போம் என்று முன்னிறுத்தி வாருங்கள். நிச்சயமாக அந்த மதுவை யார் கையில் எடுக்கிறாங்களோ வருகிற சட்டமன்ற தேர்தலில் மதுவை நான் ஒழிப்பேன், நிச்சயமாக ஒழிப்பேன், மக்கள் மத்தியில் நான் ஒரு பிராமிஸ் நோட்டை எழுதி கொடுக்கிறேன், கையெழுத்து போட்டு கொடுக்கிறேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது இந்த சூழ்நிலையில். அதனால யோசித்து சிந்தித்து மக்கள் நலனுக்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக எந்த கட்சி சிறந்து விளங்குகிறாரோ அவர்களுக்கு தான் தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். அதே போல் நிறைய பேர் பேசி காசு வாங்கி கொண்டு போறாங்க, காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய கட்சி கூட என்ன சொல்லிட்டு தான், திமுக பணம் கொடுக்காமல் நிற்பார்களா தேர்தலில், நின்று வெற்றி பெறுவார்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ நீங்க திமுகவை சொல்றீங்களா மக்களை சொல்றேன்னு தெரியல. எல்லா மக்களுமே வந்து எல்லாம் காசு வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடுறதே இல்லைங்க. நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் இப்ப எங்களை போட்டு ஆண்டு நீ காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம். அதே போலதான் எல்லாரும் உங்களை மாதிரி நினைங்க. எல்லாருமே வந்து காசை வாங்கிப்பாங்க, பணத்தை வாங்கிப்பாங்க, பணத்தை வாங்கி நீ சொல்ற கட்சி தான் ஓட்டு போடுவாங்களா அப்படிலாம் இல்ல. எந்த மக்களும் வந்து பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுற அளவுக்குலாம் கீழே இறங்கி போடல. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒன்னா பொய் பேசிக்கலாம். அதாவது கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நான் எவ்வளவு பட்டுவாடா பண்ணோம், இந்த வட்டத்துல எவ்வளவு பட்டுவாடா பண்ணிருக்கிறோம், இந்த தொகுதிக்கு எவ்வளவு கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பொய் பேசலாம் தவிர, பொய் பேசி அவங்க அந்த பணத்தை எடுக்கலாமே தவிர, மக்கள் யாருமே வந்து எந்த கட்சிக்கிட்டையும் போயிட்டு பணத்தை கொடு பணத்தை கொடுத்தா ஓட்டுன்னு சொல்றதெல்லாம் போடுறது இல்ல. அதெல்லாம் பொய் பிரச்சாரம். அதெல்லாம் தயவு செஞ்சு எந்த கட்சியும் நம்ப வேண்டாம். நீங்கள் பணமே கொடுக்கலாம் கூட பரவாயில்லைங்க. நீங்க யாருக்கு முதல்ல நீங்க யாருக்கு பணம் கொடுக்குறீங்க? நீங்க பணம் கொடுக்காதீங்க, மக்கள் நான் ஓட்டு போடாம இருக்க போறாங்க. தமிழ்நாட்டுல 85% எப்பொழுதுமே வாக்கு கண்டிப்பா போட்டுருவாங்க. 85% மக்கள் வாக்களிக்கிறார்கள். அதனால நிச்சயமாக ஓட்டு விடும். அது எந்த கட்சிக்கிட்ட மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. அதற்காக தான் சொல்கிறேன், கட்சிகள் மக்கள் நலனில் கருத்தில் கொண்டு மக்களுக்காக என்னென்ன சேவைகள் செய்வீர்கள், என்னென்ன திட்டங்கள் வழிவகுத்து கொடுப்பீர்கள், உங்களுடைய தேர்தல் அறிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவீர்கள், கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படின்னு வாக்குறுதி கொடுங்க. இதை தான் முன்னிறுத்தி தான் வந்து மக்கள் வாக்களிப்பார்கள். இப்ப லாஸ்டா ஒரு பதிவின் இறுதியில நான் சொல்வது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க, விஜய் ரசிகர்கள் சரி, அந்த கட்சியில இருக்க நிறைய நிர்வாகிகள் நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது கேட்கறாங்க ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து எப்போ வந்து மக்கள் மத்தியில இறங்கி வேலை செய்வார்? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்ப எல்லா தலைவர்களும் வந்து எப்படி பாத்தீங்கன்னா, அது எல்லா தலைவர்களும் எடுத்துங்க, அது காமராஜர், ஐயா காமராஜர் இருக்கட்டும், ஐயா அண்ணாவா இருக்கட்டும், டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாருமே, உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இபிஎஸ் ஆக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், எல்லா தலைவர்களுமே பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில சென்றுதான் வந்து வாக்கு கேட்பார்கள். மக்கள் மத்தியில் இறங்கி நாங்க பிரச்சாரம் செய்வார்கள். அதாவது ஒவ்வொரு தொகுதியை வாரியாக எல்லா இடத்துக்கும் போவாங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் போவாங்க தமிழ்நாட்டுல. இதுதான் அரசியல் தலைவர்களுடைய வேலை. இப்ப விஜய் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாண்ட் இன்னும் வரல, அவர் இன்னும் மக்களை சந்திக்க வரல. ஒரு மாநாடு நடத்தினாரு, அதுக்கப்புறம் அந்த செயற்குழு, பொதுக்குழு, அந்த இது அப்படின்னு போயின்னு இருக்காரு. மக்களை எப்பொழுது விஜய் அவர்கள் சந்திப்பார்? இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டினாக இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருமே கேட்பது என்னன்னு சொன்னா, விஜய் எப்பொழுது மக்களை சந்திப்பார்? விஜய் எப்பொழுது மக்களை சந்தித்து நான் உங்களுக்கு இது போன்ற விஷயங்களை செய்வேன், நல்ல திட்டங்களை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால், இதை தான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது விஜய் அவர்கள் தெளிவாக நான் அடுத்த மாதத்திலிருந்து பிரச்சாரத்துக்கு வரப்போகிறேன் என்று. அதாவது காலம் இல்லை, மிஞ்சி போனா மிஞ்சி ஒரு 9-10 மாதம் தான் இருக்கு. இதுக்குள்ள நீங்க இறங்கி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சாதான் உங்க கட்சியை நீங்க பலப்படுத்த முடியும், வாக்காளர்களை திடப்படுத்த முடியும், உங்களுக்கு வரக்கூடிய வாக்குகளை பாதுகாக்க கூடிய கடமை உங்களுக்கு உண்டு. ஆகையால் நீங்கள் மக்கள் மத்தியில் எப்பொழுது இறங்கி பிரச்சாரம் செய்ய போகிறீர்கள் என்பதை தெளிவாக செய்ய வேண்டும். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கட்சி நிர்வாகிகளை புசியானந்த் மட்டும்தான், அது பொதுச் செயலாளர் மட்டும்தான் பார்க்கணும், விஜய் தலைவர் விஜய் எங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகள் எழும்புகிறது. அது அவங்க உட்கட்சி இது, அது நமக்கு எந்த அளவுக்குலாம் தெரியாது. சோ நான் எது சொல்ல வரேன்னா, விஜய் அவர்கள் தொண்டர்களையும் சரி, மக்களையும் சரி, நிர்வாகிகளையும் சரி, தயவு செய்து நீங்கள் சந்தியுங்கள். அப்பொழுதுதான் கட்சி வளரும். அப்பொழுதுதான் உங்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த ஒரு பற்று, ஒரு ஈர்ப்பு அப்படியே ஸ்ட்ராங்கா ஸ்டாண்டா நிற்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு உட்பூசல் மாதிரி வந்துட்டு மக்கள் விலகி போவார்கள். நான் மக்கள் சொல்வது எப்படி பாத்தீங்கன்னா, தொண்டர்கள், நிர்வாகிகள், என்னடா அந்த கட்சியில அவரே பார்க்க விட மாட்டாங்க, எல்லாத்துக்குமே ஒரு புசியானதை நாங்க பார்க்கணும் சொன்னா அப்புறம் எது கட்சி, ஒரு தலைவரை பார்க்க முடியலன்னா அப்புறம் எது கட்சி அப்படின்ற கோணத்தில் தான் போய் கொண்டிருக்கிறது. இதை விஜய் அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டோம், கட்சியை திடப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்ற இடத்துல தான் நம்ம இறங்கி வேலை செய்யறோம். அப்போ அந்த தொண்டருடைய கஷ்டம், தொண்டருடைய உழைப்பு, நிர்வாகிகளோட பணம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டா ஒரு பொசிஷன் நிக்கணும். இதெல்லாம் அதுக்கு தான் சொல்றேன், விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில வாங்க, தொண்டர்கள் மத்தியில இறங்கி பேசுங்க, நிர்வாகிகள் மத்தியில இறங்கி பேசுங்க. அப்பொழுதுதான் இந்த கட்சி வலுப்பெறும், வலுப்பெறும். இப்போ திமுக கூட்டணியா, அதிமுக கூட்டணியா, இல்ல தன்னிச்சையாக விஜய் நிற்பாரா? இந்த மூன்றுக்கும் ஒரு விடை பாத்தீங்கன்னா ஒரு 3-4 மாசத்துலயே தெரிஞ்சிடும். ஆனா விஜயோட ஸ்டாண்டை பொறுத்து தான் திமுக ஜெயிக்குமா அப்படின்றத ஒரு ஸ்டாண்ட் வரும். விஜய் உடைய ஸ்டாண்ட் திமுக, விஜய் தனிச்சா நின்னா திமுக வெற்றி பெறும், விஜய் கூட்டணி வைத்தா திமுக தோற்றுவிடும். இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். நன்றி, வணக்கம்.